ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு சித்தி விநாயகர் இஷ்ட சித்தி விநாயகர் கோதண்டராமர் திருக்கோவிலில் இங்கே மல்லாரி இசை முழங்க கலசங்கள் எல்லாமே யாகசாலைகள்லேருந்து கோவிலுக்கு கொண்டு வரப்படுகின்றன. இன்னும் நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த கும்பாபிஷேகம் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா சில நொடிகளில் நடக்க இருக்கிறது. பக்தர்கள் திரளானோர் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் வெளிநாடுகள், வெளி மாவட்டங்கள், மாநிலங்கள்லேருந்து கலந்து கொண்டு இந்த விழாவினை மிகவும் சிறப்பித்தனர். கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருந்த இந்த வேளையில் அந்த சில நொடிகள் நாம் உண்மையிலேயே நம்மளையே மறந்து நம்மளுடைய இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் எல்லா தெய்வங்களும் ஆசீர்வதிக்க இந்த திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.
தேவஸ்ய பாத அஸ்வினார் பாஹுभ्याம் தோஷ்ணாஸ்தாभ्याம் சர்வசத்யே சத்யேன வீர்யாய அநாச்சாய அபிஜிந்தாமி தேவஸ்ய பாத விதப்பமயோ அஸ்வினார் பாஹுभ्याம் தோஷ்ணாஸ்தாभ्याம் ஜெய் இஷ்டவித்விநாயகமூர்த்திக்கு ஜெய் இஷ்டவித்விநாயகமூர்த்திக்கு. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஜெய் வாராகி அம்பிகைக்கு. நாதனான.